வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் கடகராசிக்கு புதன் நீசமாகறனால என்ன என்னெல்லாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களை வந்து சேரும். கடக ராசிக்கு புதன் பகவான் பனிரெண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காருங்க. மீன ராசியில் புதன் பகவான் நீசம் அடைவார். எட்டாம் இடத்துல ஏற்கனவே சூரியனும் சனியும் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழு எட்டாம் அதிபதி சேர்ந்து இருக்காங்க. இப்போ புதன் பகவான் நீசம் அடைகிறதுனால என்னென்னலாம் பலன்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். புதன் பகவான் ஒரு அறிவுக்கான கிரகம்ங்க. இப்போ நம்ம ஸ்கூலில் நல்லா படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முழு முழு காரணம் புதன் தான். ஒரு ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருந்தால் தான் நம்ம வந்து ஸ்கூல் காலேஜில் நல்லா படிக்க முடியும். அப்படிப்பட்ட புதன் இப்போ நீசமாகிறதுனால படிப்பில் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மேலும் படிப்பில் முன்னே இருந்த ஈடுபாடு எல்லாமே குறையுங்க. குறைஞ்சு படிப்பு அளவில் நீங்கள் பின்தங்குற நிலைமை கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காசு பணம் விரயமாகிறது இது எல்லாமே சரியாகுங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் நீசமாகிறதுனால காசு பணம் தேவையில்லாமல் விரயமாகிறது, தேவையில்லாமல் செலவுகள் ஏற்படுறது, இது எல்லாமே சரியாகுங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கும் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது வீண் அலைச்சல் தேவையில்லாமல் இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி அலைஞ்சுமே உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வருகின்ற நாட்களில் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தூக்கம் கெட்டு போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களோட தூக்கம் கெட்டு போகிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. புதன் வந்து உங்கள் ராசிக்கு எதிரின்னு கூட சொல்லலாங்க. அவர் நீசமாகிறது எல்லா வகையிலையுமே உங்கள் ராசிக்கு நன்மையை தாங்க செய்யும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இதுவரையுமே காசு பணத்துக்கு ஏதாவது தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கலாம். நம்மளோட சொந்த காசு போட்டு செலவழிச்சுமே அந்த காரியத்தினால ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் முயற்சித்த காரியம் வெற்றி அடையாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. அதாவது முக்கியமாக வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுவரையுமே ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டு இருந்தாலுமே அந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா அப்பாவோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா விரையாதிபதி தகப்பன் ஸ்தானமான ஒம்போதாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால அப்பாவுக்கு ஏதாவது காசு பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்காக நீங்கள் வந்து காசு பணம் செலவழிக்கிற மாதிரி, அது வந்து மெடி மெடிக்கல் செலவாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த ந நல்ல செலவுன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே அங்கே ராகுவும் சுக்கிரனும் வேறு இணைந்து இருக்காங்கங்க. அதனால தேவையில்லாத செலவுகள் கண்டிப்பாக அப்பாவுக்காகன்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அப்பாவோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே சூரியன் சனி இணைந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்குதுங்க. சூரியன் சனி இணைகிறது ஜோதிடத்தில் ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. ஏன்னா எப்பையெல்லாம் சூரியன் சனி இணைகிறதோ அப்போ எல்லாமே தந்தை மகன் உறவு நல்லா இருக்காது. அந்த உறவில் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். தந்தை மகன் பிரிவு பிரிவு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அப்பாவோட உடல் நலத்தில் அக்கறையாக இருங்க.
எதுவும் பெரிய விஷயத்துக்காக முயற்சி பண்ணாதீங்கங்க. ஒரு இருபது நாள் மட்டுமே பெரிய விஷயம், அதாவது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும் அப்படின்னு புதுசாக எந்த முயற்சியுமே ஒரு இருபது நாள் வரையுமே நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா அந்த முயற்சிகள் முயற்சிகளால் பணம் வி விரயமாகிறதுக்கு, வீண் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களோட தேவையில்லாத முயற்சியினால். அதனால் தேவையில்லாத முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நீங்கள் தவிர்க்க பாருங்கள். உங்களுக்கு கூட பிறந்த தங்கச்சி அதா யாராவது இருந்தாங்களா, அதாவது உங்களோட உடன்பிறப்பு கூட பிறந்த தங்கச்சி இல்லை தம்பியால் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம் இல்லைங்க. ஏன்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வருங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழலே இருக்காது. யார் மூலியமாவது ஏதாவது ஏதாவது உறவினர்களால் இல்லைன்னா கணவனால், மனைவியால், இல்லை யாருனாலையுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். மேலும் கையில் காசு பணம் எதுவுமே தங்காமல் இருக்குங்க. கையில் வரும் பணம் வரும், அது அப்படியே இன்னொரு வழியில் செலவாகிற ஒரு சூழல் தாங்க இருக்கும். காசு பணம் வீட்டில் தங்கவே தங்காதுங்க. இந்த மாதிரியான நிலைமையில் சூரிய பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து, அதுவும் சனி பகவானோட இணைந்து இருக்கிறது நல்ல விஷயமே கிடையாதுங்க. இது எப்போ மாறும்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக சூரிய பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆனதுக்கப்புறமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருங்க. ஒரு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களாலவும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் மூலியமாக நீங்கள் ஏமாறுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவுமே இருக்கணுங்க. சில பேருக்கு அப்பாவை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேறு இடம், வேறு மாநிலம் இல்லை வெளியூர் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அப்பாவை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கிற சூழலோ இல்லை உங்களை விட்டு அப்பா எங்கேயாவது உத்தியோக ரீதியாக எங்கேயாவது வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வர சூழல் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு விரயம் ஆகுங்க கண்டிப்பாக. ஏதாவது நான் புதுசாக தொழிலை டெவலப் பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது புதுசாக ஒரு முயற்சியில் ஈடுபட்டு அதனால் காசு பணம் விரயமாகிறதுக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே ஒரு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது புதுசாக முயற்சி செஞ்சு, அதுவும் தொழிலுக்காக ஏதாவது முயற்சி செஞ்சு பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சக்ஸஸ் ஆகுதோ ஆகலையோ, ஆனால் கண்டிப்பாக பணம் செலவாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி நீங்களும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற சூழல் கூட ஏற்படுங்க. அதாவது காசு பணம் கொண்டு வர்றதுக்காக உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ குடும்பத்தை விட்டு நீங்கள் தள்ளி இருக்கிற சூழல் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் பேச்சுவார்த்தையில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா மார்ச் பதினைந்தாம் தேதி வரைக்குமே உங்களோட பேச்சுவார்த்தையினால் ஏதாவது சண்டைகள், வீண் பிரச்சனைகள், ஏதாவது வம்பு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்கிறத வச்சு யாராவது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதுவும் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருங்க. நீங்கள் நீங்கள் வந்து நல்லதுக்கு தான் பேசியிருப்பீங்க, ஆனால் அதை வந்து தப்பாக தவறாக திரித்து அதை வந்து சில பேர் வந்து அதை பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையுமே அமைதியாக இருங்க. கடகராசியில் இன்னும் நிறையா பேர் அஷ்டம சனியால் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கீங்க வாழ்க்கையில். ஆனால் வருகின்ற நாட்களில் அந்த கஷ்டத்துலேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே கும்ப மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறாருங்க கும்பராசிலேருந்து. அதனால் நீங்கள் பரிபூர்ணமாக அந்த அஷ்டம சனியில் தாக்கத்தில் இருந்து விலகக்கூடிய சூழல் இப்போ ஏற்பட்டுக்கிட்டு தாங்க இருக்குது. மார்ச் மாதம் அது முழுமையாக உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால் நாங்கள் கண்டிப்பாக அதுக்கும் நாங்கள் பதிவுகள் போடுவோம். அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வேறு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மாவோட ஹெல்த்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அம்மாவுக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. சொந்த வீடு வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது செலவுகள் செய்கிற மாதிரி சூழல் ஏற்படுங்க. வாடகை வீட்டில் இல்லை லீஸுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே வீடு மாறக்கூடிய சூழலும் ஏற்படும். சொந்த வீடு வாங்கணும் இல்லைன்னா நிலம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா மார்ச் பதினைந்து வ வரையுமே அதுக்கான எந்த முயற்சிகளையுமே எடுக்காதீங்கங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு காசு பணம் செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த சொந்த வீடு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும் இல்லைன்னா நிலம் வாங்கிட்டோம் அந்த சொந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு மேலே உங்களோட அந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளையும் நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகளையுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா மார்ச் பதினைந்து வரையுமே நீங்கள் அப்படி ஏதாவது செய்ய போய் தேவையில்லாத பணம் காசு செலவாகக்கூடிய சூழல்கள் ஏற்படுங்க. சரி, அடுத்தடுத்த கிரகநிலைகள் மாறும்போது நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் அதுக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.